நேற்று ஒருத்தர் நிஷ்பலம்னா என்ன அப்படின்னு கேட்டிருந்தாரு. நிஷ்பலம்னா ஒன்றும் இல்லைங்க, அதாவது கிரகங்களுடைய பலனை கணிக்கிறோம் பார்த்தீங்களா, கிரகம் வந்து அந்த எப்படி வலிமையாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுங்களா, அதோடு சேர்ந்தது தாங்க நிஷ்பலம். இப்போ அந்த திக்பலம் அப்படின்றத பார்க்குறீங்களா, அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறதா நிஷ்பலம். நிஷ்பலம்னா அந்த கிரகத்துக்கு வந்து அந்த நிஸ் அப்படின்ற வார்த்தைக்கு வந்து பலம் இல்லை அப்படின்னு அர்த்தம். அதுலேயும் வந்து கொஞ்சம் விதிவிலக்குகள் நிறையா இருக்குது. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற அந்த ஜாதகத்தில் பாருங்கள், 10ஆம் வீட்டில் செவ்வாய் இருக்கிறாரு. அப்போ அந்த செவ்வாய்க்கு வந்து கேந்திர பலம் கிடச்சிருக்குது, அதாவது திக்பலம். அப்போ திக்பலம் அப்படின்னா நல்லா வலிமையாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ செவ்வாய் 4ஆம் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா நிஷ்பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நிஷ்பலம் அப்படின்னா செவ்வாய்க்கு வலிமை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் அதை பார்க்கும் பொழுது நீங்கள் கூடுதல் ஒரு சில பேருக்கு குழப்பம் ஏற்படுது. கூடுதல் சிறப்பாக எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 4ஆம் வீட்டிலேயே செவ்வாய் இருந்தாலுமே அந்த 4ஆம் வீடு நட்பு வீடா, ஆட்சி வீடா, உச்ச வீடா, அதையும் பாருங்கள். அடிப்படையில் கிரகம் வலிமையாக இருக்கா, மற்றபடி தான் நீங்கள் திக்பலத்துக்கெல்லாம் போகணும். ஆரம்ப பாட விதி என்ன சொல்லுது? ஒரு கிரகம் வந்து ஆட்சியாக இருக்கா, உச்சமாக இருக்கா, நீச்சமாக இருக்கா, நட்பாக இருக்கா, பகையாக இருக்கா, சமமாக இருக்கா, அந்த விதி தெரியணும். அந்த விதிக்குள்ளேயே நீங்கள் நின்றுக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு பலன் வரும். கிரகங்களுடைய பலனை அந்த பலமாக இருக்கா பலவீனமாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்த்து தானே ஜாதக பலனை கணிக்க முடியும். அதுக்காகத்தான் அந்த நிஷ்பலம் அப்படின்ற ஒரு அமைப்பை வந்து சொல்லியிருக்கிறாங்க. நிஷ்பலம் அதிகப்படியாக வந்து ஒரு எப்படி சொல்கிறது, இந்த நிஷ்பலத்தால் பெரிய பாதிப்புகள் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அது இல்லைங்க. ஏன்னா இந்த நிஷ்பலத்துக்குள்ள எந்த கிரகம் வந்து ரொம்ப வலிமை இழக்கும் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எல்லா கேந்திர வீடுகளையும் நம்ம எடுத்து கணக்கு பார்க்கணும். இப்போ லக்கண கேந்திரத்தில் வந்து குருவும் புதனும் பலமாக இருப்பாங்க, அதாவது திக்பலம். 7ஆம் வீட்டில் சனி திக்பலம், 4ஆம் வீட்டில் சந்திரனும் சுக்கிரனும் திக்பலம், 10ஆம் வீட்டில் சூரியனும் செவ்வாயும் திக்பலம். சரி, இதுதான் திக்பல வீடுகள். ஒரு கிரகம் வந்து இந்த மாதிரி வீடுகளில் இருக்கும் பொழுது அது திக்பலம் வரும். சரி, நிஷ்பலம் அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட் அப்படியே எடுத்துக்கோங்க. நான் இப்போ சொன்ன கிரகத்துக்கு ஃபுல்லாமே அப்படியே ஆப்போசிட் வீடு எடுத்துக்கோங்க. சூரியனும் செவ்வாய்க்கு 4ஆம் வீடு நிஷ்பலம், குருவுக்கும் புதனுக்கும் 7ஆம் வீடு நிஷ்பலம், சந்திரனுக்கும் சுக்கிரனுக்கும் 10ஆம் வீடு நிஷ்பலம். அப்படி வருது பார்த்தீங்களா? இந்த விதியில் லக்கணத்தில் சனி இருந்தால் நிஷ்பலம், சரிங்களா? 7ஆம் வீட்டில் சனி இருந்தால் திக்பலம். இப்போ நிஷ்பலம்னா என்ன? நிஷ்பலம்னா கிரகங்களை வந்து வலிமை இல்லை அப்படின்னு, திக்பலத்தை போல வலிமை இல்லை, அதான் பாயிண்ட்டு.
அப்போ நீங்கள் உடனே என்ன நினைக்கிறீங்க? நிஷ்பலமாக ஐயோ நிஷ்பலமாலாம் இருக்குது, பலம் இல்லையே அப்படின்னு ஒரு சில ஜாதகத்தில் நீங்கள் கணக்கு போட்டு கணிதத்தை எடுத்துடுறீங்க. ஆனால் அந்த கிரகத்துக்கு வேறு மாதிரியான வலிமை இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் எடுக்க மாட்டேங்கிங்க. வேறு மாதிரியான வலிமை என்ன? இப்போ லக்கணத்தில் சனி இருக்கிறாரு, ரிஷப லக்கணமாக இருக்குது. ரிஷப லக்கணத்துக்கு 9 10 கூடிய தர்ம கர்மாதிபதியே அவர் தான். அதாவது ரிஷப லக்கணத்துக்கு இன்னும் சொல்லப்போனால் லக்கண யோகரே அவர் தான். அவர் லக்கணத்தில் இருக்கிறாரு. அப்போ அந்த ஜாதகருக்கு நிஷ்பலம், அதனால் வந்து ரிஷப லக்கணத்தில் சனி இருக்கிறது பலவீனமான அமைப்பு தான் அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா ஜாதக பலன் தப்பாக போயிடும். அங்கே லக்கணத்தில் சனி இருக்கிறது தான் ஒரு எப்படி சொல்கிறது, எல்லா ஜாதகத்துலையும் அப்படி வந்துடாது. ஒரு சிலருக்கு லக்கணத்தில் சனி இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்காண்டி நம்ம நிஷ்பலம்னு உடனே அப்படி எடுத்துட முடியாது. அங்கே அவர் நட்பு வீட்டில் தானே இருக்கிறாரு. சுக்கிரனுடைய வீடு சனிக்கு நட்பு இல்லையா, அதுவும் ரிஷப ராசி. இப்படி தான் கிரகங்களுடைய பலனை நம்ம கணிக்கணும். கிரகத்துக்கு வலிமை இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம இந்த விதியின் அடிப்படையில் கணிச்சோம் அப்படின்னா ஓரளவுக்கு பலன் நம்ம கைக்குள்ளே அடப்படும். அதே மாதிரி நீங்கள் வந்து திக்பலம் நிஷ்பலம் பார்க்குறது ஃபுல்லாமே வந்து லக்கண ரீதியாகவே தான் நீங்கள் பார்க்கணும். ஒவ்வொரு லக்கணத்துக்கும், அதாவது இப்போ மேச லக்கணத்துலேருந்து மீன லக்கணம் வரைக்கும் 12 லக்கணத்துக்கும் எந்தெந்த கிரகம் எங்கெங்கே இருக்குன்னு நம்ம எடுத்து பார்க்குறோமா, அதில் வந்து ஒரு வேளை இப்போ நம்ம மேச லக்கணம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஜாதகருக்கு மகர ராசின்னு எடுத்துக்கிட்டோம்னு வைங்க, அவர் நிஷ்பலம்னு சொல்லிட முடியுமா? அப்படி நிஷ்பலமாகவே இருக்கக்கூடிய கிரகம் அவர் ஆடி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு பிறந்த சாதகராக இருக்கிறாரு. அந்த சாதகத்துக்கு எப்படி எடுப்பீங்க? சூரியனும் நிஷ்பலம் சந்திரனும் நிஷ்பலம் எடுத்தோம்னா சாதகம் அவ்வளோதான், பலவீனமான சாதகம் எடுத்துட முடியுமா? அங்கே தான் நம்ம பலனுடைய கணிப்பு தப்பு போயிடும். சூரியனும் சந்திரனும் பௌர்ணமி அமைப்பில் தங்களுக்குள் நேர் எதிராக பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ எப்பேற்பட்ட அமைப்பு அங்கே இருக்குது பாருங்கள். 10ஆம் வீட்டில் வளர்பிறை சந்திரன், இன்னும் சொல்லப்போனால் பௌர்ணமி சந்திரன், அதுவும் பதவி ஸ்தானத்தில் 4ஆம் வீட்டு சுகாதிபதியாக வந்திருக்கிறாரு. 5ஆம் வீட்டு அதிபதி சூரியனை பௌர்ணமி சந்திரன் 4ஆம் வீட்டு அதிபதி பார்க்குறாரு. பாதி தர்மா கர்மாதிபத்திய யோகம் அப்படின்ற அமைப்பு அங்கே வந்துடும். இதில் எங்கே உங்களுக்கு நிஷ்பலம் வேலை செய்யுது? அதனால் நிஷ்பலம் அப்படிங்கிறத வந்து போட்டு குழப்பிக்கிடாதீங்க. ஒரு கிரகம் எந்த அளவுக்கு பலம் பலவீனத்தோடு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் அந்த நிஷ்பலத்தை சொல்லியிருக்காங்களே தவிர, அதுக்காண்டி எல்லாமே விதி இது ஜாதகத்துலேயும் வந்து சந்திரன் 10ஆம் வீட்டில் இருந்தால் நிஷ்பலம், சூரியன் 4ஆம் வீட்டில் இருந்தால் நிஷ்பலம், செவ்வாய் 4ஆம் வீட்டில் இருந்தால் நிஷ்பலம் அப்படின்னு நிஷ்பலம்னா பலவீனம் பலவீனம் அப்படி எடுக்காதீங்க, பலன் தப்பாக போயிடும். நன்றி. வாழ்க வளமுடன்.